ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷை வந்துட்டு Vichithra கண்டாவே பிடிக்காது, அது உங்களுக்கே தெரியும், ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அதனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த டாஸ்க் காலையில் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க, ரெண்டு டாஸ்க்கு, பயங்கரமான டாஸ்க்கு, அதுக்கு உண்டான வேலைகளும் நடக்குது. அப்போ வந்துட்டு அந்த ஸ்ப்ரிங் மாதிரி ஒரு விஷயம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் நம்ம அர்ச்சனா, அப்புறம் Poornima, விஷ்ணு எல்லாம் நிற்கிறாங்க. நம்ம தினேஷ் வந்துட்டு சரி ஏறி நின்று பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நின்னார் பாருங்க, டபக்குன்னு வைக்கு விட்டுருச்சு. நல்ல வேலை டப்புன்னு நின்ட்டார், இல்லைன்னா விழுந்திருப்பார். உடனே இந்த பக்கம் ஒரு சிரிப்பு சவுண்டு, மற்றவங்களாம் பதறிட்டாங்க ஐயோ அப்படின்னு. ஒரே ஒரு சிரிப்பு சவுண்டு வருது. மாயாவை ஜர்க்கு வாங்கிட்டு யாரான்னு திரும்பி பார்த்தா நம்ம Vichithra. அங்கேருந்து பார்த்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு சிரிப்பு, எவ்வளோ வன்மம் பாருங்க. அவர் விழுந்திருந்தா அவ்வளோதான், இன்னும் இன்னும் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக சிரித்து சவுண்ட்லாம் விசில்லாம் அடிச்சிருப்பாங்க போல இருக்கு. இதனால தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இதே Vichithra வந்துட்டு அங்கே ஏறி நின்று அவங்க விழுற மாதிரி வந்து அங்கேருந்து தினேஷ் வந்து சிரிச்சிருந்தா இந்நேரம் விட்டுருப்பாங்களா? விசித்ராவோட ரசிகர்கள் சில முட்டு கொடுக்குற சேனல்லாம் தினேஷ் பண்ண எச்சத்தனம், கேவலமானத்தனம் அப்படி இப்படி பேசியிருப்பீங்களா? ஏன் இதை இப்போ வந்து சொல்ல வேண்டியதானே Vichithra பண்ண எச்சத்தனம்னு? ஏன் அப்படி இருக்கீங்க? ஒழுங்காக வந்துட்டு மனசாட்சிப்படி இவங்க தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லுங்கள். ஒரு வயசு வந்துட்டு பெரியவங்க, அதனால் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறத மரியாதை கொடுங்க, முட்டு கொடுக்காதீங்கன்றது என்னோட கருத்து. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மணி பெட்டியை வந்துட்டு யார் எடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ Poornima வந்துட்டு ஒம்பது லட்சத்தை பார்த்துட்டு வாயை பொளக்குறாங்க. ஐயோ ஒம்பது லட்சமா, என் லைஃப்பில் பிக் பாஸ்க்கு முன்னாடி நான் ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சு இவ்வளோ இல்லை, இதில் பாதி கூட நான் வாங்கினது இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது நம்ம Vichithra கேட்குறாங்க, சரி இவ்வளவும் சொல்கிற அப்புறம் எதுக்கு எடுக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, எடுக்க வேண்டியதானே அப்படின்போது இவங்க அப்படியே ஒரு டபுள் மைண்டாக இருக்காங்க, ஒரு வேளை அதிகமாக வந்தால் எடுக்கலாமோன்ற மாதிரி. அப்போது இவங்க கேட்குறாங்க Vichithra, சரி Vichithra நீங்கள் ஏன் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு. அவங்க அதுக்கு நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, இல்லை நான் வந்து டைட்டில் வின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை என்னோடய மக்களுக்காக நான் விளாட்ணும்னு ஆசைப்பட்றேன், எனக்காக ஓட்டு போட்டிருக்காங்களே இவ்வளோ தூரம் நான் வந்து எதுவுமே பண்ணாமல், ஸோ அதனால் நான் கண்டிப்பாக அவங்களுக்காக நான் வந்துட்டு கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பார்த்தா அவங்க சொல்கிறாங்க அப்படியே ரொம்ப தெனாவட்டா, ஏன்னா என்கிட்ட எல்லாமே இருக்குது, இந்த காசு என்கிட்ட எல்லாமே இருக்குது, அப்புறம் எதுக்கு நான் இதை எடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்துக்குங்க மக்களே. ஸோ இவங்களுக்கெல்லாம் காசோட விஷயங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா ஹாபியாக ஆல்ரெடி. அதனால தான் வந்துட்டு ஒரு ரெண்டாவது வாரம் நினைக்கிறேன் அழுதுருக்கும் போது எல்லாரும் கேட்பாங்க, ஏங்க அழுவுறீங்க, ஏங்க வந்தீங்க போது அப்போ எதுக்கு இந்த bigboss இருக்கு நம்ம Pradeep கேட்டிருப்பார். அப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க, ஏன்னா டேட்டு ஃப்ரீயாக இருந்தால் அதனால் வந்தேன் அப்படின்னு. ஸோ ஒரு டேட்டு ஃப்ரீன்றதுக்காக ஒரு வெக்கேஷனுக்கு மாதிரி தான் வந்தாங்க. ஆனால் அதில் வந்துட்டு Pradeep வெளியே போவார்னு யாரும் எதிர்பார்க்கல. Pradeepக்கு இவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க எதிர்பார்க்கல. அதனால் Pradeep ஃபேன்ஸ் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு Pradeep ஃபேன்ஸை எதிர்பார்க்கல. இப்போ வந்துட்டு அவங்க ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. என்னத்தான் சொல்லுவீங்க? சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். Vichithra பற்றி பேசக்கூடாதுன்றீங்க, நானும் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் ஒரு சில பேர் Vichithra பற்றி நல்லா பேசி காசு நல்லா சம்பாதிங்க, சரி thank you, காசு ஏங்க காசு சம்பாரிச்ச நல்ல விஷயம் தானேங்க. ஒரு ரெண்டு வாரம் என்னத்த சொல்கிறது, அதுலேயும் ஒரு சில பேருக்கு வயித்தெரிச்சல், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களாய்.